கஷ்டமா இருக்குதாம்மா உனக்கு? அந்த பையனுக்கு
அவர் வேணான்ட்டார்.
இல்ல இல்ல எடுத்தாச்சா இனிமே. எனப்பா கண்ணுறங்கி போகிற நேற்று இருந்த உயிரும் உடலும் பிரிந்து மறந்து மரணமாகிற எனப்பா கண்ணுறங்கி போகிற.
அது எப்படி ஒரு 30 நிமிஷம் ஏறுறான் ஓலக்கல் இல்லாத மாதிரி இரு.
நானப்பா என்ன சொல்வேன் நானும் உன்னை போலதான்.
போலதான்
நானப்பா என்ன சொல்வேன் நானும் உன்னை போலதான். நாரும் சடலம் சேரும் சுடலை நாசன் வரும் வேலை தான். எனப்பா கண்ணுறங்கி போகுறேன். நேற்று இருந்த உயிரும் உடலும் பிரிந்து மறந்து மரணமாகிற எனப்பா கண்ணுறங்கி போகுறேன். இந்திர சம்பத்து போல வாழ்ந்த வாழ்வு என்னாச்சு?
என்னாச்சு?
இந்திர சம்பத்து போல வாழ்ந்த வாழ்வு என்னாச்சு? நீ ஏழையோடு ஏழையாக இருந்த வாழ்வு என்னாச்சு? நீ ஏழையோடு ஏழையாக இருந்த வாழ்வு என்னாச்சு? அந்த வந்த வேலை அயனெழுத்து மெய்யாச்சு.
அந்த கனி வந்த வேலை என் எழுத்து மெய்யாச்சு.
ஓங்காட்ட பாட்ட நோட்டமெல்லாம் அடங்கி போச்சு அண்ணாச்சி.
கண்ணுறங்கி போகுற நேற்று இருந்த உயிர் உடலும் பிரிந்து மறந்து மரணம் ஆகுறே. இன்று எனப்பா கண்ணுறங்கி போகுற.
உரிமைக்காரன் கொடுத்த பொருளை கொடடாவென கேட்கிறான்.
உரிமைக்காரன் கொடுத்த பொருளை கொடடா என கேட்கிறான்.
நமக்கெல்லாம் உரிமையான ஒருத்தன் இருக்கான். அதாவது உடம்பு இருக்கிறதே அஜித்து ஆத்மா சித்து.
ஆமா,
இந்த உடம்புக்கு அறிவு கிடையாது, ஆன்மாவுக்கு அறிவு உண்டு.
அறிவு உண்டு.
இந்த அறிவற்ற சடலத்தோடு அறிவுள்ள ஆன்மாவை வைத்து புகுத்து பிராணவாயு என்று சொல்லக்கூடிய பூட்டாங்கரை வைத்து வழிநடத்துகின்றான் இறைவன்.
ஆ பகுத்தி. ஆமா, இறைவன்.
இப்ப வண்டி இருக்கு, மாடு இருக்கு.
மாடு இருக்கு, கிடையாது, அறிவு உண்டு.
வண்டிக்கு அறிவு கிடையாது, மாட்டுக்கு அறிவு உண்டு. அந்த வண்டியும் மாட்டையும் பிணைத்து பூட்டாங்கரை வைத்து பிணைத்து வழிநடத்துகின்றான் ஒருவன்.
ஒருவன்
அந்த வண்டிக்கும் மாட்டுக்கும் எப்ப அவுத்துருவான் தெரியுமா?
இங்கதான் தெரியாது.
தெரியாது. அதை வழி நடத்துறானே அவனுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆ ஆமா.
அதை போல நமக்கு உரிமையானவனுக்குத்தான் தெரியும் எப்ப நம்மளை கூப்பிடணுங்கிறது.
ம் ஆ கூப்பிடணுன்னு.
அந்த உரிமைக்காரன் கொடுத்த பொருளை கொடடாவென கேட்கிறான். நீ உறவை சொன்னால் அறக்கடவுள் உரிமை உன்னை தாக்குறான். நான் என்ன
சொன்னால் அறக்கடவுள் உரிமை உன்னை தாக்குறான்.
நம்ம என்ன சிறிது காலம் மனைவிக்காக வாழ வேண்டும், மக்களுக்காக வாழ வேண்டும், உற்றார் உறவினருக்காக வாழ வேண்டும் அப்படின்னு சொன்னா விடுவானா?
ஆ வாழ வேண்டும். ஆமா, வாழ வேண்டும். விட மாட்டான், மூக்கில குத்திட்டு போவான்.
விடவே மாட்டான். நீ உறவை சொன்னால் அறக்கடவுள் உரிமை உன்னை தாக்குறான். பிரியும் போது பொண்ணும் பொருளும் பெண்டு பிள்ளை ஏதப்பான். பிரியும் போது பொண்ணும் பொருளும் பெண்டு பிள்ளை ஏதப்பான். உன் பேச்சு மூச்சு நின்று விட்டால் பிரேத ஜென்மம் தானப்பா.
எனப்பா கண்ணூரங்கி போகுற, நேற்று இருந்த உயிரும் உடலும் பிரிந்து மறந்து மரணமாகுறேன். இன்று எனப்பா கண்ணூரங்கி போகுற.
தானும் தவம் கொடை கொடுத்த தனவந்தனும் சாகுறான்.
தானும் தவம் கொடை கொடுத்த தனவந்தனும் சாகுறான்.
ஈன வாழ்வு மானம் போன இன்னல்காரன் போகுறான். ஆனால் அவரவர்க்கு ஏமன் அளிப்பதுதான் தண்டனை. நீ ஆண்டவனை தியானம் செய்து அமைதி வாழ்வு கண்டனை.
எனப்பா கண்ணூரங்கி போகுறேன், நேற்று இருந்த உயிரும் உடலும் பிரிந்து மறந்து மரணமாகுறேன். இன்று எனப்பா எனப்பா கண்ணூரங்கி போகுற.
பட்டினத்தார் அருணகிரியும் பாடி பாடி சொன்னாங்க. என்னன்னு, மனிதர்கள் இப்படித்தான் வாழ்க வேண்டும் அப்படி என்று.
என்னம்மா? ம் ஆ
சிற்றமும் பலமும் சிவனும் அருகிருக்க வெற்றம்பலம் தேடி விட்டோமே நித்தம்.
தேடிவிட்டோம் என்றும்
பிறந்த இடம் தேடுதே பேதமடனங்கள் கறந்த இடம் ஆடுதான் கண்.
கண்.
மனிதனாக பிறந்து விட்டால் நீதி, நேர்மை, தயவு, பரோபகாரம் இப்படியெல்லாம் வாழ்க்கை செய்ய வேண்டும் அப்படி என்று எப்படியெல்லாம் ஞானிகள், சித்தர்கள், யோகிகள், முனிவர்கள் குறிப்பாக பட்டினத்தார் அருணகிரியும் பாடி பாடி சொன்னாங்க.
ஆ வேண்டும். ஆமா. ம் ம் ஆ முனிவர்கள். ஆ
பாதை மாறி போய்விடாதே பாமரனே என்னாங்க.
என்னங்க?
கெட்டிக்காரன் வாழ்வினிலே கீர்த்தி ஒன்று வாராது. கெட்டிக்காரன் வாழ்வினிலே கீர்த்தி ஒன்று வாராது. கீதம் சனாத்தனன் கவிக்கு கெடுதி ஒன்றும் நேராது. எனப்பா கண்ணுறங்கி போகுறேன். நேற்று இருந்த உயரும் உடலும் பிரிந்து மறந்து மரணமாகிற. எனப்பா கண்ணுறங்கி போகுற.